குருஜி, சின்ன வயசுல ஆன்மீகம் எல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
நமக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை ரசித்து சுவைக்கும் வழியை ஆன்மீகம் மட்டுமே சொல்லித் தருகிறது. உலகில் வேறு எதுவும் இல்லை. நம் முன்னோர்கள் இந்த முத்தள விஞ்ஞானம் எனும் ஆன்மீகத்தின்படி வாழ்ந்ததால் தான் பக்க விளைவுகள் இல்லாத சுகமான ஆனந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். எப்படி? உலக விஞ்ஞானிகள் மூளையையே மனதினை, அறிவினை, உணர்வுகளை, நினைவுகளை ஏற்படுத்துகிறது, உற்பத்தி செய்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஹிந்துக்களின் பழைய அறிவியல் சாஸ்திர விஞ்ஞான நூல்கள் என்ன சொல்கிறது என்றால், உடல் என்பது செயல் கருவிகளையும் புலன் கருவிகளையும் உடையது. அது ஒரு தளம், ஒரு அடுக்கு. உள்ளம் என்பது பகுத்தறிவையும் மனதையும் உடையது. அது இரண்டாம் தளம், இரண்டாம் அடுக்கு. உயிர் என்பது உணர்வையும் நினைவுகளையும் உடையது. அது மூன்றாம் தளம், மூன்றாம் அடுக்கு. அப்படி நமக்கு மூன்று அடுக்குகள் உள்ளன. உயிரினங்கள் அனைத்திற்கும் இந்த மூன்று அடுக்குகள் உள்ளன. இந்த மூன்று அடுக்குகளும் எங்கிருந்து வந்தன என்றால், நம்மை போலவே இந்த உலகமும் கூட மூன்று அடுக்குகளை உடையது. அந்த மூன்று அடுக்குகளிலிருந்து பிரிந்து வந்தவைகள்தான் ஜீவனுடைய இந்த மூன்று அடுக்குகளும் என்று நமது நூல்கள் பேசுகின்றன, நிரூபிக்கின்றன. விஞ்ஞானிகள் பேசியது சரியாக இருக்க முடியுமா, அல்லது நமது முன்னோர்கள் பேசியது சரியாக இருக்க முடியுமா அப்படிங்கிறத நாம இப்பொழுதே ஆராய்ச்சி செய்வோம். விஞ்ஞானிகள் பேசுவது மூளைதான் மனதையும் அறிவையும் உண்டு பண்ணுகிறது என்று. அப்படின்னா கட்டாயமாக அந்த மூளையால் இந்த மனதையும் அறிவையும் தன் இஷ்டத்திற்கு நடத்த முடிய வேண்டும். ஏன்னா உற்பத்தி விதி அப்படித்தான் உள்ளது. என்ன உற்பத்தி விதி என்ன சொல்கிறது என்றால், ஒரு கருவியை உற்பத்தி செய்தவனுக்கு அந்த கருவியை தன் விருப்பத்திற்கு செயல்பட வைக்க முடியும். அப்படி அது செய்யாமல் ஆனால் அதற்கு காரணமான பழுதுகளை அறிந்து நீக்க முடியும். அந்த கருவியை அவன் நினைத்தால் விரும்பினால் அழிக்கவும் முடியும். அதனால் உற்பத்தி செய்யப்பட்ட கருவியை விட எப்போதுமே அந்த கருவியை உற்பத்தி செய்தவனே மிகவும் வலிமையானவன். உற்பத்தி செய்யப்பட்டது என்பது படைப்பு. அதனை உற்பத்தி செய்தவன் அந்த கருவியின் கணக்கிலிருந்து அதனை ஆள்பவன், அதாவது ஆண்டவன். இதுக்கு பேர் தாங்க உற்பத்தி விதி.
அந்த உற்பத்தி விதியின்படி மூளையானது உள்ளத்தை உற்பத்தி செய்து இருந்தால் மூளையால் தன் இஷ்டப்படி இந்த உள்ளத்தை நிச்சயமாக செயல்பட வைக்க முடிய வேண்டும். ஆனா அப்படி இருக்குதா? அப்படி இல்லையே. உண்மையில் உள்ளத்திலிருந்து வந்த உத்தரவுகளுக்கு தான் இந்த மூளையானது ஒரு அடிமையைப் போல வேலை செய்கிறது, மேலும் இந்த உடலை இயக்குகிறது என்பதையே நாம் பார்க்கிறோம் நம் அனுபவத்தில், நிகழ்வுகளில். சரி, அப்படின்னா இந்த மூளையை விட உள்ளம் சக்தி வாய்ந்ததா என்று நாம் ஆராய்ச்சி செய்தால் உள்ளம்தான் இந்த மூளையை ஆட்டி படைக்கிறது. பிறகு இந்த மூளை ஒரு அடிமையைப் போல, ஒரு கண்காணியைப் போல அல்லது சூப்பர்வைசரை போல இந்த உடலை வேலை வாங்குகிறது என்பதைத்தான் நாம் அனுபவத்தில் பார்க்கிறோம். அதனால் இந்த மூளையை விட உள்ளமே சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது என்பதே நடைமுறை அனுபவ உண்மையாக இருக்கிறது. இதை உலகில் யாராலும் மறுக்க முடியாது, விஞ்ஞானிகளாலும் மறுக்க முடியாது. அப்படி என்றால் இதை கொஞ்சம் நாம கவனமா ஆராய்ச்சி செய்தாலே நமக்கு புரியும் யார் யாரை ஆள்வது என்று. அப்படி அதன் மூலம் யார் யாரை உற்பத்தி செய்திருக்க முடியும் என்பதையும் நாம் ஆராய முடியும். சரி, ஆகட்டும். இந்த ஆய்வுகளின்படி பார்த்தால் மனதின் உத்தரவுப்படியே மூளையானது இயக்கப்படுகிறது. அதாவது மூளை வருவதற்கு முன்பே மனம் என்பது இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தில் மேற்கத்திய விஞ்ஞானிகளின் கருத்து மிகப்பெரிய பிழையை உடையதாக இருக்கிறது என்பதை நாம் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த மூளையே நினைவுகளையும் உணர்வுகளையும் உற்பத்தி செய்கிறது என்கிறார்கள் விஞ்ஞானிகள். இந்த இடத்திலும் நமது சாஸ்திர நூல்கள் என்ன சொல்கின்றன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அது அப்படி அவர்கள் சொல்வது போல இல்லை. நினைவுகளையும் உணர்வுகளையும் உடையதுதான் உயிர் என்ற மூன்றாவது தளம். அது உள்ளம் வரும் முன்பே இருந்தது. அதுதான் இந்த உள்ளத்தையும் வேலை செய்ய ஊக்கமளித்தது, உயிர் தந்தது, உத்தரவு தந்தது. இந்த உயிர்த்தலத்தின் விருப்பப்படியே இந்த உள்ளம் என்ற தளம் உற்பத்தியாகிறது, வேலை செய்கிறது என்பதையே நம் நூல்கள் கூறுகின்றன, மேலும் நிரூபிக்கின்றன. எத்தனை ஆயிரம் சந்தேகங்களுக்கும் பதில் அளித்து தெளிவாக சந்தேகம் நீங்கும் வரை விளக்குகின்றன. உடல் வருவதற்கு முன்பே உள்ளம் இருக்கிறது, உள்ளம் வருவதற்கு முன்பே உயிர் இருக்கிறது.
நானும் கூட இதை கற்கும் பொழுது எனக்கும் இந்த விஷயங்களில் ஆயிரக்கணக்கான சந்தேகங்கள் இருந்தன, எழுந்தன. அந்த நூல்களின் வழியாக பயணம் செய்தேன். அந்த நூல்கள் என்னுடைய சந்தேகங்கள் அனைத்தையும் நீக்கின. நானும் கூட இப்படி கற்றவைகளை மற்றவர்களிடமும் அறிஞர்களிடமும் கூட போதனை செய்தேன். அவர்களும் கூட லட்சக்கணக்கான கேள்விகளை என்னிடம் கேட்டார்கள். இந்த நூல்கள் அந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதில் அளித்தன. அவர்களும் கூட இறுதியில் ஆமாம், இந்த கூற்று உண்மைதான் என்றே ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் இந்த நூல்கள் என்ன சொல்கிறது, இந்த மிக நீண்ட கால ஆராய்ச்சி அனுபவங்களை உடைய பாரம்பரிய நூல் என்ன சொல்கிறது என்றே கற்காமல் ஒருவன் இதை தவறு தவறு மூடநம்பிக்கை என்று சொல்வது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? உதாரணமாக, மேற்கத்திய விஞ்ஞானிகளின் கருத்துகளின் ஆயுள் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு உட்பட்டது. அதை நாம் படிக்க 12 ஆண்டு கல்வியை கொடுக்கிறார்கள். அதிலும் நாம் கொஞ்சம்தான் கற்க முடிகிறது. அதையெல்லாம் படிக்காமலேயே ஒருவன் அவர்கள் பேசுவது எல்லாம் பொய், மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னா அதை இந்த மேற்கத்திய விஞ்ஞானிகள் ஒத்துக்கொள்வார்களா? நம்முடைய கல்வித்துறை ஒத்துக்கொள்ளுமா? இங்குள்ள படித்தவர்கள் ஒத்துக்கொள்வார்களா? அதே போலத்தானப்பா இதுவும். இங்கே நமது ரிஷிகள் அல்லது முத்தல விஞ்ஞானிகளின் கருத்துக்களின் ஆயுள் சுமார் 2 லட்சம் ஆண்டுகளுக்கும் மேம்பட்டது. அப்படின்னா அதை படிக்க நாம் எத்தனை ஆண்டுகள் செலவிட வேண்டும்? மேற்கத்திய விஞ்ஞானம் ஒரு தள விஞ்ஞானம், இங்கு உள்ளது முத்தள விஞ்ஞானம். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் படிக்காமலேயே ஒருவன் இதையெல்லாம் பொய், மூட நம்பிக்கை என்று சொல்லி போதனை செய்தால் இதில் அதிக கல்வியும் அறிவும் உள்ளவர்களால் அதை ஒத்துக்கொள்ள முடியுமா? அதே போலதானப்பா இதுவும். அதனால் உண்மை இப்படி இருக்கும் பொழுது நமது முன்னோர்களின் கருத்துக்களை புரிந்து கொண்டு இந்த வழியாக சிந்தித்தால் நாம் நிச்சயமாக நிம்மதியாக, சுகமாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வாழ முடியும். இந்த உலகின் ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாம் சுகமாக ருசித்து ருசித்து ரசித்து ரசித்து அனுபவித்து வாழ முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தேவையான வலிமையுடன், தகவல் குவியலுடன், ஆராய்ச்சி முடிவுகளுடன் நம் நூல்கள் உள்ளன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவைகள் சாதாரண கிறுக்கல்கள் இல்லை.
ஆக இந்த பலனை அடைய வேண்டும் என்றால் படைப்பை பற்றிய முழுமையான அறிவு தேவை. இன்னொரு வார்த்தையில் சொன்னால் இந்த முத்தள அடுக்குகளை பற்றிய விஞ்ஞானம் வேண்டும். இவைகள் இல்லாததால் ஒரு தள விஞ்ஞானத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு இந்த மேற்கத்திய விஞ்ஞானிகள் அவசர குடுக்கைகளாக சிந்திப்பவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்திற்கு வழிகாட்டுபவர்களாக இருக்கிறார்கள். அதனால என்னாச்சு? இவர்களின் முயற்சிகளால் சில நன்மைகள் நடந்து உள்ளன, உண்மைதான். ஆனால் பல பல தீமைகளும் நடந்தே உள்ளன, நடக்கின்றன என்பது இன்னும் இன்னும் உண்மைதான். இதனையும் நாம் கவனித்து ஜாக்கிரதையாக வாழ வேண்டும். நம்முடைய முழுமையான முத்தள விஞ்ஞானம் என்பது குறைகள் அற்றதாக இருக்கிறது. ஏனென்றால் அது முழு உலகையும் பார்க்கிறது, முழு படைப்பையும் பார்க்கிறது. அதனால் அந்த மேற்கத்திய விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி மட்டுமே நாம் வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்றால் அதன் முடிவு நம் உள்ளம் நசுங்கும், உணர்வுகளும் நசுங்கும், பாதிப்பாகும், வாழ்க்கை சுகங்களை இழக்கும். ஏனென்றால் அவர்கள் உடல் சௌகரியங்களையும் உடல் சுகங்களையும் மட்டுமே லட்சியம் என்று கருதி கொண்டு வாழ்பவர்கள். அதற்குள்ள சாதனங்களை மட்டுமே படைக்கிறார்கள். உள்ளத்தையும் உணர்வுகளையும் நீயே நன்றாக பராமரித்துக் கொள்ள வேண்டும், அது உன்னுடைய பொறுப்பு என்று நம் தலையில் கட்டுபவர்கள். அப்படின்னா அவன் சொல்ல வேண்டியது என்ன? உனக்கு தேவையான டிவியை, ஃப்ரிட்ஜிரேட்டரை, கால்குலேட்டரை, கம்ப்யூட்டரை எல்லாம் நீயே கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கலாமே. அவன் வந்து நம்மள்ட்ட வியாபாரம் செய்யாமல் என்ன, இங்கே அவன்கிட்ட திறமை இருந்தது, நான் ஒரு அறிவாளி, நான் கண்டுபிடிச்சேன், இதை நீ வாங்கிக்கிட்டீன்னா, இதை நீ உன் வாழ்க்கையில வச்சுக்கிட்டீன்னா நீ சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றேன்ல. அதே தானப்பா நானும் சொல்றேன். என்னிடம் ஒரு விஞ்ஞானம் இருக்கிறது, அதை நீ வைத்துக் கொண்டால் உன்னுடைய உள்ளமும் சுகமாக இருக்கும், உன்னுடைய உணர்வுகளும் சுகமாக இருக்கும் என்று இதை மட்டும் நீ ஏன் ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிற? அதனால் நம் நூல்களின் கூற்றுப்படி வாழ்ந்தால், சிந்தித்தால் அது நம் உணர்வுகளை சுகமாக வைத்துக் கொள்ள உதவும். அடுத்து நம் உள்ளத்தையும் சுகமாக வைத்துக் கொள்ள உதவும். அடுத்து நம் உடல் வாழ்க்கையையும் சுகமாக வைத்துக் கொள்ள உதவும். இந்த வரிசை கிரமத்தின்படி நாம் அணுகினால் பக்க விளைவுகள் அற்றதாக இருக்கும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது தங்களுக்கு இந்த ரகசியம் புரிந்திருக்கும். நம் முன்னோர்கள் இந்த முத்தள விஞ்ஞானம் எனும் ஆன்மீகத்தின்படி வாழ்ந்ததால் தான் பக்க விளைவுகள் இல்லாத சுகமான ஆனந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எது புத்திசாலித்தனமான வாழ்க்கை என்று.
தாங்கள் இது பற்றி மேலும் ஆராய்ந்து புரிந்து கொள்ள வேண்டுகிறேன். அதற்கு நம்முடைய சேனலில் இருக்கும் மற்ற பதிவுகள் நிறையவே உதவி செய்யும். அவைகளையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம் முன்னோர்கள் இந்த ஞானத்துடன் மிகப்பெரிய அறிவாளிகளாக, பாரதிகளாக வாழ்ந்தார்கள். அதனால் இந்த நாட்டிற்கு அறிவாளிகளின் தேசம், அதாவது பாரத தேசம் என்று பெயர் வந்தது. நாமும் அப்படியே வாழுவோம், நம் சந்ததிகளையும் அப்படியே வாழ வைப்போம். வாழ்க பாரதம், வாழ்க பாரதி, வாழ்க பாரத பண்பாடு.